செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, ஏற்கனவே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியிருப்பதால் பல துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாளை முதல் 6 நாட்கள் கனமழை நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வு மையத்தின் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது வலுப்பெற்று தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலவி வருகிறது. அதே போல வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று தமிழகத்தில் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவை ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல நாளை செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவை ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கும் என்றும், 4ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையிலும் 4ஆம் தேதி கனமழை பெய்யக்கூடும் என்றும், 5ஆம் தேதி மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களிலும் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. 6ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரையிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கும் என்றும், வெப்பநிலையை பொறுத்தவரையிலும் இன்று பெரிய அளவிற்கான மாறுதல் எதுவும் இல்லை என்றும், ஒரு சில பகுதிகளில் மட்டும் 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரையிலும் படிப்படியாக வெப்பநிலை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதற்கு பிறகாக 3ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரையிலும் 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் இயல்பிலிருந்து வெப்பநிலை அதிகமாக இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என்றும், 4ஆம் தேதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தகவலுக்கு நன்றி செலினா.